எனதருமை ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாசம் புரட்டாசி மாதம். எப்பெல்லாம் புதன் பகவான் நன்னா இருக்காரோ அப்பெல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு கொண்டாட்டம். ரெண்டாம் இடத்திலையும் அஞ்சாம் இடத்திலையும் புதன் பகவான் ஆதிபத்தியம் பெற்றவர் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அந்த புதன் பகவான் பஞ்சமத்திலே உச்சமடைந்து இந்த மாசம் துவங்கிறது. செய்தொழில பெரிய வளர்ச்சி. இது நாள் வரைக்கும் தேங்கி கிடந்த பிசினஸ் எல்லாம் நம்ம நல்லா டெவலப் பண்ண போறோம். அது மாதிரி டெக்னாலஜிக்கல் சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கிறவாளுக்கும் ஒரு நல்ல வளர்ச்சியே இந்த மாசம் கிடைக்க போறது. புது புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். பல் மருத்துவம் படிக்கிறதுக்கு பலருக்கு வாய்ப்புகளும், பல் மருத்துவம் படிச்சவாளுக்கு தனியா பிராக்டிஸ் பண்ணக்கூடிய ஒரு தெம்பும் தைரியமும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகமும் உண்டாகும். வழக்கறிஞர்களுக்கு இந்த மாசம் பெரிய வளர்ச்சியை தரப்போறது அப்படின்னு இருக்கு. குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் இருக்கு. மலையப்ப சுவாமியை நமஸ்காரம் பண்றவா விடாம மலையப்ப சுவாமியை தரிசனம் பண்ணும்போது ரொம்ப நல்லது. இந்த மாதம் உங்களுக்கு வேலை வாய்ப்பு ரீதியா வெற்றியை கொடுக்கறது இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அதே நேரத்துல ஹெல்த்ல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். இந்த சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கக்கூடியவர்கள் ஹெல்த்ல அதிக கான்சென்ட்ரேட் பண்றது நல்லது. வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகளும் சிலருக்கு இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் வேலை பார்க்கிற இடத்துல ஒரு நெருக்கடி இருந்துன்னு தானே இருக்கும். சனி பகவான் இப்போ வக்கரமா இருந்துட்டு இருக்கார். இப்போ குரு பகவானுடைய வக்கரத்தை வேற பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில வேலை விஷயங்களை கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். பண விவகாரங்களில் ஏமாந்து போறதுக்கும் சிலருக்கு வாய்ப்பு. வெளியிடத்துக்களை பணம் கொடுப்போம், அந்த கொடுத்த பணம் திரும்ப வருவது கஷ்டமா இருக்கும் சிலருக்கு. அதுமாதிரி விலை உயர்ந்த நகைகளை அணிஞ்சுன்னு வெளியே போறது, பண விஷயங்கள் இதெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையா நம்ம இருந்துக்கிறது நல்லது. வியாபாரம் செழிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும் நல்ல மாசம். இந்த மாசத்துல நமக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் பண்ணோம்னா ரொம்ப நன்மைகள் பெருகும். நேயர்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது அன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.